நரகம் பை டான் பிரவுன். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. தேடு, அது உனக்கு கிடைக்கும். மங்கலான குகையில் சியானாவுடன் சென்று கொண்டிருந்த லெங்டன் நினைத்து கொண்டார். நாம் வெளியேறும் வழியை தேடினோம், ஆனால் முட்டு சந்தைதான் கண்டுபிடித்திருக்கிறோம். குகையின் நடுவில் இருந்த வடிவமற்ற குட்டை நல்ல பாதுகாப்பை தந்தது. இருப்பினும் லெங்டன் அதற்கு பின்னால் இருந்து உற்று பார்க்கையில் மிகவும் தாமதமாகிவிட்டதை உணர்ந்தார். அந்த ட்ரோன் இப்பொழுதுதான் அந்த சுவர்கள் சூழ்ந்த முட்டு சந்திற்கு கீழிறங்கி வந்து குகைக்கு வெளியே தடுமாறி நின்றது. இப்பொழுது அது தரையில் இருந்து பத்து அடிகளே மேலே நிலைத்து நின்று குகையை உற்று பார்த்தபடி ஒரு பசித்த பூச்சி தன்னுடைய இரைக்காக காத்திருப்பதைப் போல் கடுமையாக உருமிக் கொண்டிருந்தது. தன்னை பின்னுக்கு இழுத்து கொண்ட லெங்டன் அந்த வருத்தமான செய்தியை சியானாவிடம் மெதுவாக கூறினார். நாம் இங்கே இருப்பது அதற்கு தெரிந்துவிட்டது. அவர் ட்ரோனின் உயர் ஒலி கொண்ட ஓசை குகைக்குள் ஏறக்குறைய காதை அடைக்க செய்வதாக இருந்தது. அந்த ஓசை கற்சுவர்களில் பட்டு கூர்மையாக ரீங்கரித்தது. ஒரு மினியேச்சர் மெக்கானிக்கல் ஹெலிகாப்டரால் தாங்கள் பிணைய கைதிகளாக ஆக்கப்பட்டிருப்பதை லெங்டனால் நம்பவே முடியவில்லை. ஆனால் அதனிடமிருந்து ஓட முயற்சிப்பது எந்த பலனையும் தராது என்பதும் அவருக்கு தெரியும். அப்படியென்றால் இப்பொழுது என்ன செய்வது? காத்திருக்கலாமா? இந்த சிறிய பழுப்பு நிற கதவுக்கு பின்னால் செல்ல அவர் போட்ட திட்டம் நியாயமான ஒன்றுதான். ஆனால் அதனை உள்ளுக்குள் இருந்துதான் திறக்க முடியும் என்பது அவருக்கே தெரியாது. அந்த குகையின் இருளடர்ந்த உட்பகுதிக்குள் லெங்டனின் கண்கள் பொருந்தி கொண்டிருக்கையில் அதனுடைய வழக்கத்திற்கு மாறான சுற்றுப்புறத்தை அளவிட்ட அவர் அங்கிருந்து வெளியேற வேறு ஏதேனும் வழி இருக்கலாமோ என்று சந்தேகப்பட்டார். அதற்கும் எதுவும் உறுதியாக தெரியவில்லை. அந்த குகையின் உள்பகுதி விலங்குகள் மற்றும் மனிதர்களின் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வினோதமாக ஊறிக்கொண்டிருக்கும் சுவர்களின் ஈரப்பதத்தை அவை அனைத்தும் வெவ்வேறு நிலைகளில் உள்வாங்கிக் கொண்டிருந்தன. வருத்தமுற்ற லெங்டன் கண்களை நிமிர்த்தி தலைக்கு மேலே எங்கெங்கும் தொங்கிக் கொண்டிருக்கும் கூர்மையான வண்டல் கூம்புகளை பார்த்தார். சாவுவதற்கு சரியான இடம்.
போண்டாலண்டி கிரியாட்டோ என்று அதை கட்டியவரின் பெயரான பெர்னார்டோ போண்டாலண்டியின் பெயரால் அழைக்கப்படும் அது புளோரன்ஸில் இருப்பதிலேயே மிகவும் ஆர்வத்தை தூண்டக்கூடிய இடம் எனலாம். பிட்டி பேலஸில் தங்கும் இளம் விருந்தினர்களுக்கான வேடிக்கை மாளிகையாக கட்டப்பட்ட அந்த மூன்று அறைகள் கொண்ட குகை அமைப்புகள் இயற்கையின் அற்புதத்தையும் கோத்தி முறையையும் கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. உப்பிய ஈரப்பாறைகளில் செதுக்கப்பட்ட பல்வேறு உருவங்கள் அதன் சுவர்களை அலங்கரித்தன. மெடிசியின் காலகட்டத்தில் உட்புற சுவர்களில் நீர் சுரங்கும்படி செய்யப்பட்டிருந்ததால் கோடை காலங்களில் குளுமையை தந்து உண்மையான குகை போன்ற தோற்றமாக உருவாக்கியிருந்தது. தனித்துவமான மைய நீர்நிலைக்கு பின்னால் இருந்து முதலாவதும் பெரியதுமான அறையில் லெங்டனும் சியானாவும் ஒளிந்து கொண்டனர். அவர்களை சுற்றி மேய்ப்பர்கள், விவசாயிகள், இசை இசைஞர்கள், விலங்குகள் மற்றும் மைக்கேலேஞ்சலோவின் நான்கு சிறைவாசிகள் ஓவியத்தின் பிரதி ஆகியவை சூழ்ந்திருந்தன. அவை அனைத்துமே நீர்மம் போல தோன்றும் அந்த சுவற்றிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள முனைபவை போல் காட்சியளித்தன. மேலே கூரையிலிருந்து ஒட்டடைகள் வழியாக சூரிய ஒளி வடிகட்டப்பட்டு கீழே படர்ந்தது. ஒரு அசலான மறுமலர்ச்சி கால பார்வையாளர் இங்கே ஒரு ஹெலிகாப்டர் இந்த சுரங்கத்திற்கு வெளியே பறந்து கொண்டிருப்பதை பார்த்தால் அதற்கு எப்படி எதிர்வினையாற்றுவார் என்று லெங்டன் அதிசயித்தார். அது நிச்சயம் இத்தாலிக்கே சொந்தமான லியோனார்டோ டாவின்சியின் மாய்மால கனவுதான். அந்த ட்ரோனின் குத்தலான ஒளி ஒரு கணம் நின்றது. அது மறைந்து போகவில்லை. பதிலாக அப்போதைக்கு சட்டென நின்று போனது. குழம்பி போன லெங்டன் நீர்நிலையின் பின்னாலிருந்து வெளியே உற்று பார்த்தபோது அந்த ட்ரோன் தரையில் இறங்கியிருந்தது. கற்பாவியாய் தரையில் உட்கார்ந்திருந்த அது ஆபத்து குறைவானதாக தோன்றியது. குறிப்பாக கொடுக்கு போன்று முன்பக்கம் இருந்த அதன் வீடியோ லென்சுகள் அவர்களுக்கு அப்பால் இருந்த சிறிய சாம்பல் நிற கதவை நோக்கி கொண்டிருந்தது. லெங்டனின் ஆசுவாச உணர்வு சட்டென்று குறைந்து போனது. அந்த ட்ரோனிற்கு நூறு அடிகள் பின்னால் ஒரு குள்ளனும் ஆமையும் இருந்த சிலைக்கு அருகாமையில் பயங்கர ஆயுதம் வைத்திருந்த மூன்று சோல்ஜர்கள் அந்த படிக்கட்டில் எதையோ தேடியபடி நேரடியாக அந்த குகையை நோக்கி வந்து கொண்டிருந்தனர்.
அவருக்கு நன்கு தெரிந்த கருப்பு சீருடை அணிந்திருந்த அந்த சோல்ஜர்கள் தங்கள் தோள்களில் பச்சை நிற பதக்கங்கள் அணிந்திருந்தனர். அவர்களுடைய தசைப்பிடிப்புள்ள தலைவனை பார்க்கையில் தன்னுடைய காட்சிகளில் தோன்றிய பிளேக் முகமூடிதான் லெங்டனின் நினைவுக்கு வந்தது. நானே மரணம். லெங்டன் அவர்களுடைய வேனையோ அல்லது புதிரான வெள்ளி நிற கேசம் கொண்ட பெண்ணையோ எங்கும் பார்க்கவில்லை. நானே உயிர். சோல்ஜர்கள் நெருங்கி வருகையில் அவர்களில் ஒருவன் படிக்கட்டின் அடியில் நின்று சுழன்று திரும்பினான். முன்னோக்கி பார்த்த அவன் யாரும் அந்த பகுதியில் இருந்து கீழே இறங்கி சென்று விடுவதை தடுப்பது போல காணப்பட்டான். மற்ற இருவர் அந்த சுரங்கத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். லெங்டனும் சியானாவும் மீண்டும் நகரத் தொடங்கினர். அவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு விஷயத்தை தள்ளி போடுகிறார்கள் என்றாலும் தங்களுடைய நான்கு கால்களும் சிறிதாகவும் ஆழமானதாகவும் இருளடைந்து போயிருந்த இரண்டாவது குகையை நோக்கி சென்றனர். அதிலும் ஒரு மையத்தில் கலைப்படைப்பு காணப்பட்டது. இப்பொழுது அது ஒருவரை ஒருவர் பின்னி பிணைந்த நிலையில் இருந்த காதலர்களின் சிலை. அதற்கு பின்னால் தான் தற்போது லெங்டனும் சியானாவும் ஒளிந்து கொண்டிருந்தனர். நிழலில் பதுங்கியிருந்த லெங்டன் அந்த சிலையின் அடிப்பகுதியை சுற்றி கவனமாக ஆராய்ந்து தங்களை கொல்ல வருகிறவர்கள் நெருங்கிவிட்டார்களா என்று பார்த்தார். இரண்டு சோல்ஜர்கள் ட்ரோனை நெருங்கிய போது அப்படியே நின்ற ஒருவன் கீழே குனிந்து அதை நோக்கிச் சென்றான். அதை கையில் எடுத்த அவன் அதன் கேமராவை ஆராய்ந்தான். அந்த சாதனம் நம்மை கண்டுபிடித்து விட்டதா? லெங்டனுக்கு தெரியவில்லை. மூன்றாவதும் கடைசியுமாக வந்த தசைப்பிடிப்பான உடலும் இறுகிய கண்களுமாக இருந்த சோல்ஜர் லெங்டன் இருந்த திசையை நோக்கி தன் கவனத்தை செலுத்தினான். அந்த குகையின் வாயில் வரை அவன் நெருங்கிக் கொண்டே வந்தான். அவன் உள்ளே வருகிறான். தன்னை அந்த சிலைக்கு பின்னால் இழுத்து கொள்ள தயாரான போது லெங்டன் சியானாவிடம் முடிந்தது என்றார். ஆனால் அதே கணத்தில்தான் எதிர்பாராத ஒன்றையும் அவர் பார்த்தார். அந்த சோல்ஜர் குகைக்குள் நுழைவதற்கு பதிலாக இடப்பக்கம் திரும்பி காணாமல் போனான். அவன் எங்கே போனான்? நாங்கள் இங்கே இருப்பது அவனுக்கு தெரியாதா? சில கணங்களுக்கு பின்னர் மரத்தில் மோதும் முதல் சத்தத்தை கேட்டார். அந்த சிறிய சாம்பல் நிற கதவு, லெங்டன் நினைத்து கொண்டார், அது எங்கே செல்கிறது என்று அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். பிட்டி பேலஸின் பாதுகாப்பு அதிகாரியான எர்னஸ்டோ ரூசோவுக்கு யூரோப்பியன் ஃபுட்பால் போட்டியில் ஆட வேண்டும் என்று எப்பொழுதுமே ஒரு ஆசை இருந்து இருந்ததுண்டு. ஆனால் அதிக உடல் எடையுடன் இருபத்தி ஒன்பது வயதில் தன்னுடைய சிறு வயது ஆசை நிறைவேறாது என்பதை இறுதியில் ஒப்புக்கொள்ளத் தொடங்கிவிட்டார்.
கடந்த மூன்று வருடங்களாக எர்னஸ்டோ இந்த பிட்டி பேலஸில் தான் காவலாளியாக பணியில் இருந்து வருகிறார். எப்பொழுதும் இந்த பெட்டி போன்ற அறையில் அதே சோம்பலான வேலையையே செய்து கொண்டிருக்கிறார். தான் இருக்கும் நிலையத்தில் இருக்கும் சிறிய சாம்பல் நிற கதவை வெளியில் இருந்து தட்டி பார்க்கும் ஆர்வ கோளாறு சுற்றுலாவாசிகளின் சேட்டை எர்னஸ்டோவிற்கு புதிதல்ல. அவை நிற்கும் வரை அவர் அதனை சட்டை செய்வதே இல்லை. ஆனாலும் இன்று இந்த இடி போன்ற ஓசை கடுமையாகவும் தொடர்ந்தும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எரிச்சலடைந்த அவர் மீண்டும் தன்னுடைய தொலைக்காட்சி பெட்டியில் கவனத்தை செலுத்தினார். அதில் ஃபியாரண்டினா மற்றும் ஜுவான்டஸ் அணிகள் இடையிலான போட்டி அதிக சத்தத்துடன் ஒலித்து கொண்டிருந்தது. அந்த இடிக்கும் ஓசை அதிகரித்து கொண்டே இருந்தது. இறுதியில் சுற்றுலாவாசிகளை சபித்து கொண்டே தன் அலுவலகத்தில் இருந்து வெளியே வந்த அவர் அந்த சத்தம் வரும் குறுகலான காரிடரை நோக்கி சென்றார். அந்த பாதி வழியில் இருக்கும் பெரிய உலோக கிராதியான கூடத்து வழியின் குறுக்கே ஒரு சில மணி நேரங்கள் திறந்திருப்பது தவிர மூடப்பட்ட நிலையிலேயே இருக்கும். பூட்டில் இருந்த திறப்பு எண்களை அழுத்தி அந்த கதவை திறந்த அவன் அதை ஒரு பக்கமாக இழுத்து வைத்தான். அதன் வழியாக நடந்து நெறிமுறையின்படி அந்த கதவை இழுத்து மறுபடியும் பூட்டினான். பின்னர் அந்த சாம்பல் நிற கதவை நோக்கி நடந்தான். இது மூடியிருக்கிறது, வெளியே இருக்கும் நபருக்கு கேட்கும் என்ற நம்பிக்கையில் அவன் கத்தினான். நீங்கள் உள்ளே வர முடியாது. அந்த இடி ஓசை தொடர்ந்தது. எர்னஸ்டோ தன் பற்களை நர நரவென்று கடித்து கொண்டான். நியூயார்க்கர்ஸ் அதன் பந்தயம் கட்டியவர்கள். அவர்களுக்கு வேண்டுமென்றால் வேண்டும்தான். உலகின் எந்த பந்தயத்திலையும் அவர்களுடைய ரெட் புல்ஸ் கால்பந்து அணி வெற்றி பெறுவதற்கான ஒரே காரணம் ஐரோப்பியாவின் மிக சிறந்த பயிற்சியாளரை அவர்கள் வைத்திருப்பதுதான். அந்த இடியோசை அதிகரித்தது. தாங்கியபடியே பூட்டை திறந்த எர்னஸ்டோ அதை ஒரு சில அங்குலங்கள் திறந்தான். மூடப்பட்டுவிட்டது. இடியோசை நின்றது. எர்னஸ்டோ இப்பொழுது ஒரு சோல்ஜரை நேருக்கு நேராக பார்த்தான். உறைந்து போயிருந்த அந்த சோல்ஜரின் கண்கள் எர்னஸ்டோவை பின்னுக்கு நகர வைத்தது. அந்த மனிதன் காட்டிய அதிகாரப்பூர்வ அட்டையிலிருந்து எழுத்துக்கள் எர்னஸ்டோவிற்கு புரியவில்லை. என்ன நடக்கிறது என்றான் எர்னஸ்டோ பயத்துடன். அவனுக்கு பின்னால் இரண்டாவதாக வந்த சோல்ஜரிடத்தில் பொம்மை ஹெலிகாப்டர் போன்ற ஒன்று இருந்தது. சற்று தள்ளி மற்றொரு சோல்ஜர் படிக்கட்டில் காவலுக்கு நின்றான். போலீஸ் சைரன் ஒலியை எர்னஸ்டோ அருகாமையில் கேட்டான். நீ ஆங்கிலம் பேசுவாயா? அந்த சோல்ஜரின் பேசும் தொனி நிச்சயம் நியூயார்க்கர் கிடையாது.
ஐரோப்பியாவில் ஏதோ ஒரு இடம். எர்னஸ்டோ தலையாட்டினான். ஆமா, கொஞ்சம் வரும். இன்று காலை யாராவது இந்த கதவின் வழியாக வந்தார்களா? இல்லை சார், யாரும் வரவில்லை. நல்லது, இது பூட்டியே இருக்கட்டும். யாரும் உள்ளே வரவும் கூடாது, வெளியே போகவும் கூடாது. புரிந்ததா? எர்னஸ்டோ தோள்களை குலுக்கினான். எப்படியும் அதுதானே அவன் வேலை. புரிந்தது சார். யாரும் வரவும் கூடாது, போகவும் கூடாது. சொல்லு, இந்த கதவு தானே இதற்குள்ள ஒரே வழி? எர்னஸ்டோ அந்த கேள்வியை பரிசீலித்தான். உண்மையில் இன்றைய நாட்களில் இந்த கதவும் ஒரு வெளியேறும் வழியாக கருதப்படுகிறது. அதனால்தான் வெளிப்புறம் கைப்பிடி இல்லை. ஆனால் அவர் கேட்டதை அவன் புரிந்து கொண்டான். ஆமாம், இப்படித்தான் இந்த கதவிற்கு வழி, வேறு வழி இல்லை. அந்த மாளிகைக்குள் இருந்த அசல் வழி பல வருடங்களுக்கு முன்பே அடைக்கப்பட்டுவிட்டது. இந்த வழக்கமான வழிகளை தவிர்த்து பாப்போலி தோட்டங்களுக்குள் செல்ல வேறு வழிகள் இருக்கின்றதா? வேறு ஏதேனும் கதவுகள் மறைந்திருக்கிறதா? இல்லை சார், எங்க பார்த்தாலும் பெரிய சுவர்கள் தான் இருக்கின்றன. இதுதான் ஒரே வழி. அந்த சோல்ஜர் தலையை குலுக்கிக் கொண்டான். உங்கள் உதவிக்கு நன்றி. அந்த கதவை சாத்திவிட்டு பூட்டுமாறு அவன் எர்னஸ்டோவிற்கு சைகை காட்டினான். ஒன்றும் புரியாத எர்னஸ்டோ அதற்கு கீழ்ப்பணிந்தான். பின்னர் காரிடரை நோக்கி சென்று அவன் அந்த இரும்பு கிராதியை திறந்து அதை நகர்த்தி அதை பின்னால் இருந்து பூட்டிவிட்டு மீண்டும் தன்னுடைய கால்பந்து போட்டியை பார்க்க திரும்பினான். நரகம்.